வாஞ்சா கல்பத்தர்பச்சிய கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காத்யாயனி மகாமாயே மகா யோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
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 ஸ்ரீமத் பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது ஸ்லோகம். அதே பூதங்களின் கூட்டமானது பகல் வந்தபோது தன் வசம் இல்லாமல் திரும்ப திரும்ப பிறந்து இரவு வந்தபோது மறைகின்றது, மறுபடியும் பகலில் பிறக்கின்றது. இது பகவான் வந்து பார்த்தனே குந்தி புத்திரனே ஷ ஏவ, அதே முன் உற்பத்தியும் நாசமும் உடையதாக கூறப்பட்ட அதே ஜீவர்கள் அயம் பூத கிராம, இந்த சர அசர பொருள்களின் கூட்டம் அவசக தம் வசம் இல்லாதது. ஆ இதி பிரம்மா பகவானின் வசமாகி அகராகமே விஷ்ணுவின் பகல் வந்ததும் ஒவ்வொரு பகலிலும் பிரபவதி பிறக்கின்றது. பூத்வா பூத்வா பிறந்து பிறந்து ராத்திரி ஆகமே இரவு வந்ததும் ஒவ்வொரு இரவிலும் அவசக விஷ்ணுவின் வசப்பட்டு பிரலியதே நாசமடைகிறது. அல்லது பூத்வா பூத்வா அடிக்கடி பிறந்து ராத்திரி ஆகமே இரவு வந்ததும் பிரவீயத நாசமடைகிறது. அகராகமே மறுபடியும் பகல் வந்ததும் பிரபவதி பிறக்கின்றது. விஷ்ணுவின் வசமாகிறது அப்படிங்கிறது இதுல நல்லா தெரியுது. ஜீவர்கள் அவ்வியக்தம் தோன்றாததிலிருந்து தோன்றுகின்றன, மீண்டும் பகல் வரும்போது தோன்றுகின்றன, மீண்டும் இரவு வரும்போது மறைகின்றன. விஷ்ணு அந்த அவ்வியக்தத்துக்குள்ளேயே ஒடுங்குது அப்படின்னு சொன்னாரு. அதே ஜீவ கூட்டங்கள் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு இரவும் ஜீவர்கள் மறைகின்றன, ஒவ்வொரு பகல்லையும் ஜீவர்கள் தோன்றுகின்றன. அந்த ஒரு இரவுங்கிறது ஆயிரம் யுகங்கள்னு இதுக்கு முந்தின சுலோகங்கள்ல தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஆயிரக்கணக்கான யுகங்கள்.
அதே மாதிரி ஒரு பகல்ங்கிறது பிரம்மாவுக்கு ஆயிரம் யுகங்கள்னு சொன்னாங்க. அவர் தான் படைக்கிறார். அவரை விட நமக்கு அதிகம்னு சொன்னேன். அதிகம்னா நமக்கு இருக்கிற பகல் வந்து பகலும் இரவும் எண்ணிக்கையில் அதிகம். அதெல்லாம் ஒன்றா சேர்த்தோம்னா பிரம்மாவோட நமக்கு ஆயுள் அதிகம். பிரம்மாவது ஒரு நூறு வயதோட முடிஞ்சிருது, நமக்கு எண்ணிக்கையே கிடையாது. ஏன்னா நம்ம உருப்படுறது இல்லை. இல்லை, எப்போ உருப்படுறோமோ அப்போவே உடனடியாக ஒரு எண்ணிக்கைக்கு உட்பட்ட பிறவிக்கு வந்துடுவோம். நம்ம தான் ஜந்துக்களை போல எண்பத்தி நாலு லட்சம் பாடியில உடல்களில் வாழ்ந்த அதே ருசி அதே ரசனையில குணத்தை விட்டு விலகாம இருக்கிறோம்ல. நமது குணம் என்னங்கிறது கூட நமக்கு தெரியாது. குணம் வேற நான் வேறங்கிறது கூட புரியுறது இல்லை. நான் தான் குணம், என் விருப்பம், என்னுடைய உடல், என்னுடைய குணம், என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை எல்லாமே என்னது, அதுதான் நானு. இப்போ இந்த புத்தகம் என்னுடையதுன்னு சொல்லலாம், புத்தகமே நான் தான் எப்படி சொல்லுவேன்? அதே மாதிரி இந்த உடல் என்னுடையதுன்னு சொல்லலாம், இந்த உடல் தான் நானுன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த உடல் தான் நீன்னா இருபது வருஷத்துக்கு முன்னால இந்த உடல் வேற மாதிரி இருந்துச்சு, அப்ப யாரு நீ? நீ தானா அது? சின்ன வயசுல இருபது வருஷத்துக்கு முன்னால, முப்பது வருஷத்துக்கு முன்னால, சரி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால, அப்போ எப்படி இருந்தோம்? நாம இருந்தது தெரியாது. இனிமே எப்படி இருப்போம்? உடல் வேற வேறையா மாறிட்டு இருக்கு. அப்புறம் நான் தான் உடலுங்கிற உடல்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ மாற்றங்கள் உரியது நான் இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த நானுங்கிறது சின்ன வயசுல இருந்து உடல் வடிவம் வேறையா தான் இருந்தது. அப்போ என்னுடைய அறிவும் பக்குவமும் வேறையா தான் இருந்தது. ஆனா நான் அனுபவிச்ச விஷயங்கள் எல்லாமே இப்போவும் எனக்கு அதே மாதிரி ஆன வலியவோ அல்லது கூச்சத்தையோ அல்லது சந்தோஷத்தையோ தருது. அப்ப அது நான் தானே? இப்படி நான் என்னையும் சொல்லலை, உங்களை சொல்லி பாருங்கன்றேன். நீங்க ஏதாவது ஒண்ணு அனுபவிச்சிருப்பீங்க, ஒண்ணு சந்தோஷப்பட்டிருக்கலாம், சந்தோஷப்படாம இருந்திருக்க முடியாது. அதே மாதிரி கவலைப்படாம பயப்படாம அழுகாம இருந்திருக்க முடியாது. எல்லா உணர்ச்சியும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சமயத்துல கீழே மேலே விழுந்து கூட அடிபட்டிருக்கலாம். சைக்கிள் பழகும் ஓட்ட பழகும்போது, இல்லை வேற ஏதாவது புதிய நீச்சல் பழகும்போது ஏதாவது ஒன்று சந்திச்சிருக்கலாம். இல்லை நாம் எந்த பயிற்சியுமே பண்ணாமல் சும்மா நடந்து போகும்போது கூட ஏதாவது ஒரு விபத்துக்கு ஆளாயிருக்கலாம். எப்படியாவது கீழே மேலே விழுகாமல் கழுத்தெடுக்காமலா இருந்திருப்போம். அந்த சமயத்துல எல்லாம் அதில் ஏற்பட்ட அந்த உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, அந்த நினைவுகள், அந்த எண்ணங்கள், அந்த உணர்வுகள், அதெல்லாம் அன்னைக்கு வேற வடிவத்தில் இருந்த உடல்ல தான் அதை அனுபவிச்சோம். இன்னைக்கு இந்த உடல்ல வேற வடிவத்தில் இருக்கிற உடல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்போ இந்த உடல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற நமக்கு அந்த நினைவெல்லாம் அப்படியே தான் இருக்குது, அந்த உணர்ச்சிகள்லாம் அப்படியே தான் இருக்கு, அப்படியே தானே இருக்கு. அப்போ அந்த உடல்ல அனுபவிச்சது இந்த உடல்ல ஞாபகத்துல இருக்குது, இந்த உடல் அனுபவிக்கல. அப்போ அன்னைக்கு நடந்ததுக்கு இந்த உடல் இல்லை, அப்போ அப்போ வேற உடல் தான் இருந்துச்சு. ஆனா அந்த உடல்ல அனுபவிச்சு அந்த உடல் இல்லைன்னாலும் அந்த நினைவு மட்டும் இப்ப இருக்குது. அப்போ நான் உடல் இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ நான் உடல்னு நம்ப முடியாது. சரி, என்னுடையது உடல் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து என்னுடையது உணர்வுன்னு சொல்லலாமா? ஏன்னா உணர்வு தான் ஞாபகத்துல இருக்குதே, அதனால நான் தான் உணர்வு அப்படின்னு சொல்லலாம்ல. சரி, இந்த உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகள் மட்டும்தான் ஞாபகத்துல இருக்குது. இந்த ஞாபகம்ங்கிற அந்த சக்தி எங்க இருக்குது? அப்போ நான் நினைவாற்றல் தான் நானா? கேட்டு பாருங்க. உடல் நான் இல்லை, என்னுடைய உடல். உணர்வு நான் இல்லை, அது நான் அனுபவிச்ச உணர்வு. அந்த உணர்வை ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அந்த ஞாபகம் வச்சிருக்கிறது எதுல ஞாபகத்துல இருக்கு? என் மனசார நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றோம். அது மனசுல தான் அந்த உடல் ஞாபகத்துல, அந்த உணர்வு ஞாபகத்துல இருக்கு. மனப்பூர்வமானன்னு சொல்றோம்ல, அப்ப மனசுல தான் இருக்குது. அந்த மனம்தான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்குது. அப்போ மனம்தான் நானா அப்படின்னு கேட்டு பாருங்க. இந்த மனம்தான் நானு அப்படின்னா என் மனசு என்னைய சந்தோஷமா இல்ல எப்பவுமே வச்சிருக்கணும். எந்த சூழ்நிலையும் என்னைய சந்தோஷமா வச்சிருக்கணும். ஏன்னா அது என்னுடைய மனசு இல்லை. அப்புறம் அது ஏன் என்னைய எப்பவுமே சந்தோஷமா வச்சிருக்க மாட்டேங்குது? அப்போ மனம் வேற நான் வேறன்னு தானே அர்த்தமாகுது. நான்னா கஷ்டப்படுறதுக்கோ சந்த கவலைப்படுறதுக்கோ நான் விரும்ப மாட்டேனே. அப்போ சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தெரியாத மனசு வந்து என்னுடைய மனசு தான். ஆனா மனசு நான் இல்லை. நானா இருந்தேன்னா என் மனசு கஷ்டப்படாது. அப்போ மனசும் வேற தான். இப்போ உடல் வேற, உணர்வு வேற, ஞாபக சக்தி வேற, மனசு வேற. இதெல்லாம் எனக்கு என்கிட்ட இருக்குது, என்னுடையதாக இருக்குது. என்னுடைய கை, என்னுடைய காலு, என்னுடைய கண்ணு. கண்ணு போனாலும் நான் உயிரோட தான் இருக்கேன், காது போனாலும் நான் உயிரோட தான் இருக்கேன் இல்லையா? கால் போனாலும் கை போனாலும் என்னத்தை அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்கன்னாலும், ஏ இந்த கெட்டு போன அந்த உறுப்பை எடுக்கலைன்னா இவன் செத்து போவேன், எடுத்து வெட்டிடுவோம், எடுத்து காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கஹீனம் ஆக்கினாலும் அவனை உயிரோட வச்சிருக்கோம்ல. அப்ப நானுங்கிறது என்னது? உயிரா? உயிர் தான் நானு அப்படின்னு இப்ப முடிவாகுதா?
உடல் நான் இல்லை, உணர்வு நான் இல்லை, மனம் நான் இல்லை, நானுங்கிறது உயிர். அப்புறம் நானுங்கிறது உயிர்னு ஆனதுக்கப்புறம் பிறக்கிறது இறக்குறதுங்கிறது அது எப்படி? நான் தான் பிறக்கவே இல்லை, இறக்கவே இல்லையே. எனக்கு உடல் கொடுக்கப்பட்டுச்சு, உடலுக்கேற்ற உணர்வு கொடுக்கப்பட்டுச்சு, அந்த உணர்வுக்கேற்ற மனசும் ஞாபக சக்தியும் கொடுக்கப்பட்டது. திரும்ப அதெல்லாம் பறிக்கப்பட்டது. நான் வேற ஒரு உடலும் மனசும் அறிவையும் பழையபடி வாங்குறேன். பழையபடி அது பறிக்கப்படுது என்கிட்ட இருந்து, பழையபடி புதுசாக ஒன்று திணிக்கப்படுது. இதை போய் பிறப்பு இறப்புன்னு நான் எப்படி ஒத்துக்க முடியும்? நான் அப்படியே தான் இருக்கேன். இப்படி ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அது ஞாபகம் இல்லைன்னாலும் கிருஷ்ணர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா அது அப்படித்தான். இதுக்கு ஏன்டா நீ வருத்தப்படுற அப்படின்னு தான் சொல்றாரு. நீ இல்லைன்னாலுமே இவங்கெல்லாம் செத்து தான் போவாங்க. நீ அடிச்சு கொண்டா என்ன, கொண்டால்ட்டி என்ன? இப்போ நம்மளை பத்தி நாம நினைச்சு பார்த்தோம்னா கூசாம வெக்கம் இல்லாம சொல்றோம். என்ன சொல்றோம்? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம், என் சிதியே இப்படித்தான் இருக்கு. என்ன உன் சிதி, என்ன பெரிய கஷ்டத்தை கண்டுட்ட? திரௌபதி படாத கஷ்டமா? அவ யாரு? ராஜபுத்திரி, சத்திரிய குலமகள். அவ எவ்வளோ அவமானப்பட்டா? சரி, அவங்க ஆத்தா அப்பா நல்லவங்க தானே. நீ என்ன பெரிய விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்குமா பிறந்த? விஸ்வாமித்திரர் மேனகை எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மகாமுனிவர், மேனகா தேவலோக பொண்ணு, தெய்வீக பொண்ணு. வந்தாங்க. அவங்க ஒரு குழந்தைய பெத்து போட்டுட்டு எனக்கு என்னன்னு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அந்த குழந்தை பாட்டுக்கு குழந்துச்சு. அப்படி மேனகைக்கும் விஸ்வாமித்திரருக்கும் பிறந்த பிறந்த குழந்தையே என்ன பாடுபட்டுச்சு? அவளுடைய மகன் தானே பரதன். இந்த பாரதத்துக்கு பேரே அவனால தானே இருந்துச்சு. அவன் மட்டும் என்ன கஷ்டப்ப அவ கஷ்டப்படலையா? நளனும் தமயந்தியும் அவங்க பிள்ளைங்க கஷ்டப்படலையா? இல்லையா? எவ்வளோ பேரு? குந்தி மகாராணி அஞ்சு பிள்ளைகளையும் கைப்பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஆதரவு இல்லாம ஒரு ராஜ மாதா, அவன் அஞ்சு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு கிருஷ்ணனையும் கதின்னு சொல்லி காட்டுக்குள்ள தெரியலையா? எவ்வளோ கஷ்டப்பட்டா? சரி, திரௌபதியோட பிள்ளைங்க அஞ்சு பேரும் தூங்கும்போது தலை துண்டிக்கப்பட்டு செத்தாங்க. அந்த தாய் கஷ்டப்படலையா? என்ன நீ இப்போ நீ யாருக்கு பிறந்த? அவங்க ஆத்தா அப்பா என்ன பெரிய தவசீலர்களா? என்ன சிதி, என் சிதியே இப்படித்தான் இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா, நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதே அதிசயம்.
இவ்வளவு பகவானை பற்றிய செய்தி கேட்டு நான் வேற, என் உடல் வேற, என் உணர்வு வேற, என் கதி வேற, என் வாழ்வு வேற, என்னுடைய எஜமானன் என் இறைவன், என்னுடைய சைதன்ய மகாபிரபு வழியில வந்த என்னுடைய ஆச்சாரியன் என் தகப்பன் எனக்கு வழிகாட்டி, அவன் எனக்கு தகப்பனா இருக்கான், கணவனா இருக்கான், பிள்ளையா இருக்கிறான், நண்பனா இருக்கிறான், தோழனா இருக்கிறான், துணைவனா இருக்கிறான், எஜமானனா இருக்கிறான், ஏன் நானாவே இருக்கிறான். அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு உனக்கு துணிச்சலும் தைரியமும் நம்பிக்கையும் வந்திருக்கிற பக்தி வந்திருக்குது அப்படின்னா, இது இவ்வளோ பெரிய பக்திய பத்தாயிரம் வருஷம் தவம் இருந்து வாங்கினியா, இல்ல ஆத்தாப்பையன் கொடுத்தாங்களா உனக்கு? நாயை விட கேவலமானவங்களுக்கு ஆத்தாலும் அப்பனுமா இருந்து நம்ம ஒரு ஆத்தாளையும் அப்படியும் வாங்கிட்டு வந்து பிறந்து வந்திருக்கோம். இதுல என் சிரியே அப்படித்தான் இருக்கு, நான் ரொம்ப யோக்கிய, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்ல வெக்கமா இல்லை? அதை சொல்றதுக்கு வெக்கப்படணும். நான் என் குருவோட புள்ள, என் சைதன்ய மகாபிரபுக்காரு எனக்கு, நான் கிருஷ்ணனுடைய புள்ளன்னு சொல்றதுக்கு நீ வெக்கப்பட வேண்டாம், தைரியமா சொல்லலாம், சந்தோஷமா. எனக்கு அப்படி ஒன்றும் நான் கஷ்டப்படலையே. உடம்பு சரியில்லை, உழைப்பு சரியில்லை, நல்லா உழைக்க முடியல, நல்லா சம்பாதிக்க முடியல, யார்கிட்டையும் அன்பா பேசி பொறுமையா ஒரு விஷயத்தை கிரகிக்க முடியல, சொந்தக்காரங்க கிட்ட மரியாதைக்குரியவனா நடந்துக்க முடியல, சமூக அந்தஸ்து எதுவும் இல்லை. உண்மைதான். இதெல்லாம் என்னோட மார்க்கு, நான் வாங்கின மார்க்கு, என்னோட செயலுக்கு, நான் எழுதின பரீட்சைக்கு எனக்கு இவ்வளவுதான் கிடைக்கும். நான் இருபத்தஞ்சு மார்க் எடுத்ததே எனக்கு அதிசயம் கணக்குல. நான் அப்படித்தானே நினைப்பேன். ஏன்னா அந்த இருபத்தஞ்சு மார்க்குக்கு எடுத்தது அதிசயம். ஏன்னா நான் ரெண்டு கணக்கு தான் ஒருத்தனை பார்த்து கள்ளக்காப்பி அடிச்சு எழுதினேன். அதுக்கு மிஞ்சி போனால் பன்னெண்டு பதினாறு மார்க்கு தான் வந்திருக்கணும். இருபத்தஞ்சு போட்டார், வாத்தியாருக்கு தெரியாமல் போட்டாரா? எப்படி போட்டாரு அப்படின்னா, உண்மையிலேயே நடந்த சம்பவம் இது. எப்படி போட்டாரு வாத்தியார்? வாத்தியார் சரியாக தான் போட்டிருக்காரு. என் ஃப்ரெண்டு, என்னுடைய வகுப்பு தோழன், ஆசிரியர், அந்த கணித ஆசிரியருடைய பையன், அவன் என் பேப்பரை பார்த்துட்டு பாஸ் மார்க்குக்கு தேவையானதை என் கணக்கை பூரா என் பேப்பரில் நிரப்பி வச்சுட்டியான் வீட்டில் அவங்க அப்பா திருத்துறதுக்கு முன்னாடி. அதனால முப்பத்தஞ்சு மார்க் வந்துருச்சு. ஏன்னா அவன் எழுதுனது இருபத்தஞ்சு மார்க்குக்கு தான் எழுதியிருக்கான். நான் இது பார்த்து எப்படி இருபத்தஞ்சு மார்க் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை இருபத்தஞ்சு நான் பாஸ் ஆடா அப்படின்னு. அப்படியா இருபத்தஞ்சு தான் வருதா, கொண்டா பழையபடி அவன் மார்க் எழுதி கணக்கு எழுதி முப்பத்தஞ்சு ஆக்கி நாற்பது ஆக்கி பாஸ் ஆப்பான்னு வச்சான். அவர்கிட்ட போய் காட்டி, நீங்கள் என்ன இந்த பேப்பர்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னு அவங்க அப்பாவை ஏமாற்றி அதுக்கு மார்க் போட வச்சான்.
அந்த மார்க்குக்கு நான் தகுதி இல்லை உண்மையிலேயே. ஆனா நூத்துக்கு நூறு வாங்க தகுதி உள்ளவன்னு அந்த நண்பன் நினைச்சிருக்கான். என்னடா இப்படி சொல்ற, நானாவது நூத்துக்கு நூறு வாங்க தகுதி உள்ளவனாவது, நீ எதுலேயுமே அலட்சியமாகவும் விட்டேற்றியா பொறுப்பு இல்லாம ஜாலியா சுகமா விளையாட்டு சிரிப்புமா திரியிறதுனால நீ கவனிக்க மாட்டேங்க. ஆனா கவனிச்சு எழுதுனா நீ நூத்துக்கு நூறு வாங்க முடியும், அதனால நீ நூத்துக்கு நூறு வாங்க தகுதி உள்ளவன் அப்படின்னு அவன் சொல்றேன். அப்ப அந்த முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறதுக்கு நான் தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம், அப்படிதானே? முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறதுக்கு நான் தகுதி இல்லை, நூற்றுக்கு நூறு வாங்க தகுதி, ஆனா நான் வாங்குறது இல்லை. இது எப்படி இருக்கு? இப்படித்தான் கிருஷ்ணர்கிட்ட நம்ம இருக்கோம். எதுக்கு இப்படியெல்லாம் கிருஷ்ணனோட அன்பை புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம மேல நமக்கு இருக்கக்கூடிய வரட்டு கௌரவம், தற்பெருமை, வீம்பு பிடிவாதம், திமிரு, அயோக்கியத்தனத்தை ரொம்ப யோக்கியமா நம்பிக்கிறது, இப்படிப்பட்ட குற்றங்களால தானே நம்மளை நாம பெருசா நினைச்சுக்கிறோம். எனக்கெல்லாம் கஷ்டம் வர்றதுக்கு காரணமே இல்லை, நான் தான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னா கஷ்டம் வர்றதுக்கு காரணம் இல்லையா? உன்னைய இப்படி இப்படி கஷ்டப்படுத்துறதுன்னு தானே உன்னைய பெற்றிருக்காங்க, அப்படிதானே? பெத்து விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, ஏதாவது காட்டினாங்களா, வழிகாட்டினாங்களா? யார் வழிகாட்டினா? உன் இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா உனக்கு வழிகாட்டி இருக்கிறார். நீ உன்னை உயர்வாகவும் பெருமையாகவும் தாழ்வாகவும் நினைக்காம உயர்வா பெருமையா நினைக்க சொல்லி தான் அவர் சொல்லி கொடுக்காரு. எந்த மாதிரி உயர்வா நினைக்க சொல்லி கொடுக்குறாரு? நீ அழிவற்றவன், இந்த குணக்கேடுகளுக்கு பொருத்தம் இல்லாதவன், இந்த சரீரத்துக்கும் இந்த உடலுக்கு ஜட உலக வாழ்க்கைக்கும் நீ சாமர்த்தியமா நெளிவு சுழிவா கோளாறா தந்திரமா கெட்டிக்காரத்தனமா கையாண்டு அதுல இருந்து விடுதலை பெறுவதற்கான எதுவுமே தெரியாம நீ விடுதலை அடைய முடியாது. இந்த சூக்குமம் தெரிஞ்சு, இயற்கையின் பரிணாமம் தெரிஞ்சு, பிறப்பு இறப்பு ரகசியம் தெரிஞ்சு, முன்னோர்களுடைய வாழ்வு தெரிஞ்சு, ஆச்சாரியனுடைய கிருபை தெரிஞ்சு, அப்படி புரிஞ்சு நெளிவு சுழிவா தாட்டியமா வந்தேன்னா வர்றதுக்கான திறமையெல்லாம் உனக்கு இருக்குது. அப்படிப்பட்ட நீ தான் எப்ப இரவு வந்த உடனே விஷ்ணுக்குள்ளதான் ஒடுங்குறோம்ன்றாங்க. காரண உதக சாயி, கர்ப்போதக சாய் விஷ்ணு, காரணக்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார் மகாவிஷ்ணு, கர்ப்போதக கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார், பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார் மகாவிஷ்ணு. அப்போ விஷ்ணுக்குள்ளதான் ஒடுங்குறோம்னு இப்ப சொல்றாரு. முதல்ல தோன்றாததிலிருந்து தோன்றுவாங்க. பிரம்மாவின் உடல், பிரம்மா வந்து அவருடைய ஆயுள் காலத்துல எல்லாத்தையும் படைக்கிறாரு. பகல் வரும்போது படைக்கிறாரு, இரவு வரும்போது ஒடுங்கு ஒடுங்குது உயிர்கள்லாம் அப்படின்னு பொதுவா சொன்னார்.
ரெண்டாவது, அவ தோன்றாததிலிருந்து அவ்வியக்தம் அவ்வியக்தம் அப்படின்னு பிரிச்சு சொன்னாரு. எதுக்குள்ள ஒடுங்குறோம், எதுல இருந்து வெளியில வர்றோம்னு. இப்ப சொல்றாரு எல்லாம் விஷ்ணு வசமா, ஜீவன் வந்து தன்வசம் இல்லாததுங்கிறாரு. தன்வசம் இல்லாததுன்னா நீயும் தாண்டா, நீயும் தான் நானும் தான், நாமளும் நம்ம வசம் இல்லை, பகவான் தன்னையும் சேர்த்தே தான் சொல்றாரு. ஆனா எனக்கு எப்படி பிறப்பு இறப்பு இல்லையோ அதே மாதிரி உங்களுக்கும் கிடையாது. அதை நீங்க நம்புறது இல்லை, அதனால பிறக்கிறதாவும் இறக்குறதாவும் சுத்தி வந்துகிட்டு இருக்கிறீங்க. நான் நான் எனக்கு தெரியும், நான் வர்றதும் போறதும் எனக்கு தெரியும், அதனால எனக்கு பிறப்பு இறப்பு கிடையாதுங்கிறார். அடுத்த சுலோகத்துல சொல்லுவார், எனக்கு பிறப்பு இறப்பு கிடையாது என்ன. அதே மாதிரி ஜீவனும் தன்மை உள்ளது, அதே தன்மை தான். எப்படி நமக்கு கொடுக்கப்படுறதும் நம்மகிட்ட இருந்து பறிக்கப்படுறதும் நமதுடைய தோற்றம் மறைவு அப்படிங்கிறத நாமளா நினைக்கிறோம். எப்படி சூரியன் உதயமாகிறதையும் சூரியன் மறைகிறதையும் மறைவது போல தோன்றுது, ஆனா உண்மையில சூரியன் மறைஞ்சிருச்சா? இல்லை, வேறொரு பக்கத்துல இருக்கு. அது மாதிரி நம்மளை விட்டுட்டு போனவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்களா? இருக்கானுங்க, எங்கிட்ட இருக்கானுங்க. என்னவா இருக்கானுங்களோ தெரியாது. இதே பூமியில இருக்கலாம், அல்லது வேற தெய்வீக உலகங்கள்ல இருக்கலாம். நாம அவங்களுக்கு அவங்களுக்கு இல்லை, நாம நமக்கு செஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு கடமை என்னன்னா, நாம இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமா பகவானுடைய கருவியா, பகவானுடைய விருப்பமா, பகவான் விதைக்கிறதுக்கு ஒரு நிலமா இருந்தாங்கல்ல அந்த பெற்றோர்கள். அவங்க எங்கேயோ ஒரு உலகத்துல சௌக்கியமா இருக்கட்டும்னு நம்ம மனசார நம்புறதும் வணங்குறதும் மட்டும்தான் அவங்களுக்கு நாம செய்யற நன்றி இல்லையா? அது நாம விஸ்வாமித்திரர் புள்ள இல்லை, மேனகா புள்ள இல்லை, குந்தி மகாராணி பிள்ளைங்க இல்லை, நம்ம நம்ம அப்ப திருதராஷ்டிரனா கூட இல்லை, துரியோதனனா கூட இல்லை, துச்சாதனா கூட இல்லை, அவனுங்களை விட மோசமானவனுங்க இவனுங்க. ஆனாலும் நாம பூமிக்கு வந்ததுக்கும் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சதுக்கும் இவங்க ஒரு வகையில காரணமானவங்க. உண்மைதானே? அதுக்கு நன்றி சொல்லணும்ல. அவங்க சொல்லி கொடுக்கல தான், ஆனா பெத்து வளர்த்துட்டானுங்க. அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், நாம் வளர்ந்து விட்டோம். வளரும்போது நம்மளை அவங்களுக்கு தெரியாம நாம வளர்றதுக்கு நாம முயற்சி பண்ணோம், அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வளர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணாங்க. இந்த போட்டியில தந்திரமா பகவான் அவரு நம்மளை வசீகரிச்சு கூப்பிட்டு வச்சுக்கிட்டாரு. அதுக்கு என்ன பாக்கியம் பண்ணியிருப்போம்? நம்ம என்ன பாக்கியம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி கிடைச்சிருக்கோம்? எல்லாரையும் போல புண்ணியசாலிகளா, பாக்கியசாலிகளா, ஒரு பணக்காரனா, ஒரு கல்வி அதிகாரியா, அரசாங்க உத்தியோகஸ்தனா, சமூக அந்தஸ்து உள்ள படிப்பறிவு இல்லைன்னாலும் அரசாங்கத்தில் உயர் பதவி அடைஞ்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மா மன்னனா, அரசியல்வாதியா, ஒரு நடிகனா, எப்படி வேணாலும் புகழ் பெற்றவங்களா ஆகலாம்ல, நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளோ நடிகர்களோ தொழிலதிபர்களோ எல்லாருமே பெரிய செல்வந்தர்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே, எல்லாருக்கும் என்னையும் தெரியும். சும்மா நான் தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலை. அதான் உடல் வேற, உணர்வு வேற, ஞாபகம் வேறன்னு தானே இருக்கு. அந்த ஞாபகமும் அனுபவமும் அந்த அந்தஸ்தும் எல்லாமே என்னோட தானே இருக்குது. உடல் போயிருச்சு, இளமை போயிருச்சு, ஆனா உணர்வுகள் நினைவா இருக்குது. ஆனா சாட்சியா நீ இந்தா இருக்கியே, எல்லா பெரியவங்களும் சொல்றேன். அப்படி மக்களால் பிரபலமாகவும் மதிப்பாகவும் பெருமையாகவும் நினைக்கிற நினைக்கிற விரும்புகிற மதிக்கிற அந்த நபர்கள் எல்லாம் எனக்கு கிருஷ்ணர் தெரிய வச்சு தான் வளர்த்து வந்திருக்கிறார். அவங்களையெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் என்னால என்னைய நான் வளர்த்துக்க முடிஞ்சது. ஏன்னா அந்த பாதையில அவங்க உலகியல் வாழ்க்கையில யாருமே இந்த கிருஷ்ண பக்தியவோ ஆத்மாவின் தன்னுணர்வு பாதையவோ அவங்க தேர்ந்தெடுக்கவும் இல்லை, அந்த இதுல வெற்றி பெறவும் தேர்ந்தெடுத்ததை தேர்ந்தெடுக்கவே இல்லை. அப்புறம் எப்படி அதை கடைபிடிக்கிறதுன்னு சொல்லலாம். புரியுதா? நான் ஒவ்வொரு நபரையா குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. ஆனா உங்களுக்கு சொல்றது பிரபலங்கள் அப்படின்னு பார்க்கறதெல்லாம் எனக்கு கொடுத்த மாதிரியே உங்களுக்கும் கொடுப்பாரு கிருஷ்ணர். அந்த பிரபலங்கள் சொல்லி எல்லோருக்கும் அறிமுகமான அந்த நபர்கள் எல்லாருமே அப்படி ஒன்றும் உங்களை விட பெரிய தன்னுணர்வு பாதையில முன்னேறிய ஜீவாத்மாக்கள் கிடையாது. அதனாலதான் அந்த பூத கூட்டங்கள் அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். இங்க பூத கூட்டங்கள்னா என்ன அர்த்தம்? இந்த பஞ்சபூதங்கள் மாதிரி இந்த ஜீவர்களும் பூத கூட்டம் தான். கல், மண்ணு, மரம், மட்டை, காற்று, தண்ணி எப்படி ஜீவர்களுக்கு உதவியா இருக்குது, அது மாதிரி ஜீவர்களும் வெறும் பூத கூட்டமாக தான் இருக்காரு. அந்த பூத கூட்டங்கள்லாம் பிறக்கின்றது அப்படிங்கிறாரு. அக்னியில தான் சொல்றாரு. விஷ்ணுக்குள்ள ஒடுங்குது, பகல் வரும்போது திரும்ப பிறந்து பிறந்து அப்படின்னு பூத்வா பூத்வா மறுபடி மறுபடி அப்படிங்கிறாரு. மறுபடி மறுபடிங்கிறது அர்த்தம் இல்லை, பிறந்து பிறந்து அப்படின்னு அர்த்தம். பிறந்து பிறந்து திரும்ப ஒடுங்குது, திரும்ப பிறந்து பிறந்து, இதெல்லாம் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கிற விஷயம். இதுல நீ என்ன செய்ய போற இதுக்காக நீ ஏன் வருத்தப்படுற அப்படின்னு அங்க அர்ஜுனன் சொல்றாரு. ஆனா திருதராஷ்டிர மகாராஜா கிட்ட சஞ்சயன் சொல்லும் போது கிருஷ்ணர் இந்த மாதிரி அர்ஜுனனுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சொல்லும் போது சஞ்சயனுடைய மனசுல வந்து அவனுடைய குருவை நினைச்சு எக்காலத்திலையும் இறைவனுடைய இந்த வாக்கு எல்லா ஜீவர்களுக்கும் உதவியாகவும் வழிகாட்டியாகவும் துணையாகவும் இருக்கணும், அவங்க தன்னையும் கிருஷ்ணரையும் பரமாத்மாவையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு மனசார ஆசீர்வ ஆசைப்பட்டான் சஞ்சயன். அந்த சஞ்சயனுடைய ஆசையும் விருப்பத்தையும் விண்ணப்பமா எடுத்துக்கிட்டு வேதவியாசர் அதை பக்குவமா தொகுத்து மகாபாரதத்துல வச்சுட்டாரு. எதுக்காக? நமக்காக. நாம நம்மளை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆச்சாரியனுடைய அனுக்கிரகத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம அதை புரிஞ்சுக்கிட்டு பகவான் நாமத்தை தொடர்ந்து சொல்லி நாம பிறப்பு இறப்பு இந்த பூத கூட்டங்கள் எத்தனை ஆயிரம் யுகத்துக்குள்ள போயிட்டு வந்தாலும் சரி, வந்துட்டு வந்துட்டு போனாலும் சரி, காரணக்கடல்ல பள்ளி கொண்ட விஷ்ணுவா இருந்தாலும் சரி, விஷ்ணுக்குள்ளதான் ஒடுங்குறோம், விஷ்ணுவில இருந்து தான் வெளியில வர்றோம். விஷ்ணு அப்படின்னா விஸ்வரூபம், எங்கும் நிறைந்தவர், எல்லாமுமாக ஆனவர் அப்படின்னு அர்த்தம். நமக்கு தாயா இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.